அக்ஷய திருதியை புதன்கிழமை முப்பதாம் தேதி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படுகிறது. அக்ஷய திருதியை என்றால் அகாதீச் என்றும் அழைக்கப்படுகிறது. இவை இந்திய மாதமான வைசாக்கத்தினுடைய பிரகாசமான பாதியின் மூன்றாவது சந்திர நாளில் தோன்றக்கூடியது. இந்த நாளில் தானங்கள் செய்ய உகந்த நாள் அக்ஷய திருதியை. இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நம் பரம்பரையில் மூன்று தலைமுறைகளுக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது மிகவுமே சிறப்பு. ஆடை தானம் செய்வது மிகவும் சிறப்பு. வைகாச மாதத்தின் மூன்றாம் நாள், அதாவது சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய திருத்தியை திதி அக்ஷய திருதியை என்று நாம் போற்றுகிறோம். சகல செல்வங்களையும் ஞானங்களையும் அள்ளித்தரும் அற்புதம் வாய்ந்த நாள் அக்ஷய திருதியை. இந்த காலகட்டத்தில் இந்த நாளை ஏதோ தங்கம் வாங்கும் நாள் என்றே பெரும்பாலானோர் சொல்கின்றனர். ஆனால் அதையும் தாண்டி பல்வேறு நன்மைகளை அருளும் அற்புத நாளாக இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை: அக்ஷயம் என்றால் குறைவில்லாது வளருவது என்று பொருள். அக்ஷய திருதியை என்றால் பூரணமான அருளையும் செல்வத்தையும் அருளும் நாள் என்பது பொருள். ராவணனிடம் தன் செல்வங்களை இழந்த குபேரன் சிவபெருமானை வழிபட்டு சங்க நிதி, பதுமநிதி என்கிற குறைவில்லாத செல்வங்களை பெற்ற நாள் இது என்கிறது புராணம். ராஜமாதங்கியின் அவதார தினமாகவும் இந்த நாள் போற்றப்படுகிறது. மந்திரினி என்று போற்றப்படும் ராஜ மாதங்கியை வழிபட்டால் சகல ஞானங்களும் கலைகளும் கிடைக்கும் என்கிறது புராணம். எனவே அக்ஷய திருதியை நாளில் முறையாக வழிபாடு செய்தால் கல்வி, செல்வம் என சகல நன்மைகளையும் பெறலாம். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் வருகிறது. இந்த நாளில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அக்ஷய திருதியை மிகவும் புனிதமான நாள். எனவே முதலில் பித்ரு வழிபாடு செய்வது நல்லது. அதனை கட்டாயம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் நாளை காலை தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். இந்த வழக்கம் இல்லாதவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெற்றோர் மற்றும் முன்னோர் படங்களுக்கு பூ வைத்து சந்தன குங்குமம் இட்டு வணங்க வேண்டும். காலையில் புதிதாக சாதம் வடித்து அல்லது காலையில் புதிதாக சமைக்கும் ஏதேனும் ஓர் உணவு அதனை படைத்த பின் அதனை காகத்திற்கு இட்டுவிட்டு பின் உண்ண வேண்டும். பித்ரு வழிபாடு செய்த பிறகுதான் பிற சுவாமிகளை கும்பிட வேண்டும். புதிய திரியிட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய்யிட்டு விளக்கேற்றுவது நல்லது. சுவாமிக்கும் நிவேதனமாக பால், கல்கண்டு சாதம், வெண்பொங்கல் ஆகியன படைப்பது மிகவும் விசேஷம். சிலர் வீட்டின் பூஜை அறையில் புதிதாக கல் உப்பு வாங்கி அதை படியில் வைத்து அதன் மேற்பரப்பு கோபுரம் போல் குவித்து இருக்க வேண்டும். அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வைப்பார்கள். உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம். செல்வத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி உப்புக்கு உண்டு. எனவே மூன்று நாட்கள் உப்பை படியில் வைத்து பூஜை அறையில் வைத்திருந்து நான்காம் நாள் அந்த உப்பை நீர், ஆறு, கடல், கிணறு, குளம் போன்ற நிலைகளில் கரைத்து விடுவது சிறப்பு.
அருகில் நீர்நிலை இல்லாதவர்கள் ஒரு பக்கெட் தண்ணீரில் உப்பை கரைத்து வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு விட்டுவிடலாம். இந்த நாளில் முக்கிய பணிகளை தொடங்கினால் அது விரைவில் சாதகமாக்க முடியும் என்பது எல்லோருடைய நம்பிக்கை. எனவே புதிதாக தொழில் அல்லது கல்வி தொடங்க விரும்புபவர்கள் நாளை நிச்சயம் தொடங்கலாம். இவை பன்மடங்கு உயர்வு வரும். தானங்கள் செய்ய உகந்த நாள் அக்ஷய திருதியை. இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நம் பரம்பரையில் மூன்று தலைமுறைகளுக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பு. ஆடை தானம் செய்வது மிகவும் சிறப்பு. குடை தானம் செய்தால் பித்ருக்களின் ஆசி கிட்டும். இல்லாதவர்களுக்கு சிறிது தங்கம் தானம் செய்தால் பன்மடங்கு தங்கம் சேரும். தங்கம் வாங்குவது ஒரு சேமிப்பாக இருக்கும் என்கிற அளவில் நாளை தங்கம் வாங்கலாம். குறிப்பாக திருமணத்திற்கு நகைகள் எடுக்க வேண்டியிருந்தால் அதற்கு இந்த நாள் மிகவும் உகந்தது. தங்கம் வாங்குவதை விட வெள்ளி வாங்குவது அதிக சிறப்பையே ஏற்படுத்தும், செல்வம் சேர வழி செய்யும் என்பது ஜோதிடர்களுடைய நம்பிக்கை. பூஜை அறையையோ நகை பணம் வைக்கும் பீரோவையோ சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டில் அரிசி பருப்பு போன்றவை இல்லை என்று பேசக்கூடாது. அமங்கலமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்காமல் இருப்பதும் சிறப்பு. நம்மை சோதிப்பது போல் இன்றுதான் பலரும் வந்து ஏதேனும் கேட்ட வண்ணம் இருப்பார்கள். அவர்களிடம் இல்லை என்று சொல்லாமல் ஏதேனும் காரணங்களை சொல்லி தள்ளி போடுவது நல்லது. அவசர தேவைக்காக கொடுக்க நேர்ந்தால் அதை தானமாக கருதி கொடுப்பது நல்லது. தானமாக கொடுக்கும் பணம் இறையருளால் பன்மடங்கு பெருகி நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தங்கம் வாங்க விரும்பினால் எந்த நேரத்தில் வாங்கலாம் என்று நீங்கள் கேட்கலாம். நாளை முழுவதுமே மிகவும் விசேஷமான நாள் என்பதால் எப்போது வேண்டுமானாலும் தங்கம் வெள்ளி வாங்கிக் கொள்ளலாம். குரு பகவானுடைய ஓரையான பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகவே புதன் பகவானுக்கான ஹோரையான மதியம் ஒன்று முதல் இரண்டு மணி நேரத்திலும் வாங்கலாம், மாலை நேரத்திலும் வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொரு விஷயங்களினுடைய தன்மைகளை புரிந்து செய்யும் பொழுது வெண்மை நிற பொருட்களை வாங்குவது, தானம் செய்வது மிகவுமே சிறப்பான ஒன்று. தான தர்மம், புது கணக்கு ஆரம்பம், கல்வி தொடக்கம், விரதம், தெய்வ வழிபாடு ஆகிய அனைத்தையுமே செய்ய உகந்த நாள் அக்ஷய திருதியை. எனவே இத்தகைய சிறப்பான நாளை தவறவிடாமல் வழிபட்டு நல்ல பலன்களை பெறுவீர்களாக. பொதுவாக இந்த நாளில் குபேர ஸ்ரீ லக்ஷ்மியை வழிபடுவது, தான தர்மங்கள் செய்வது மிக விசேஷமான ஒன்று. எல்லா சகல நன்மைகள் உங்களுக்கு சித்திக்கட்டும். ஓம் மகாதேவியை ச வித்மாகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.